இப்போது ஆல்கஹால் அருந்துவது ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு. நிறைய ஸ்கூலில் படிக்கிறவங்க கூட ஆல்கஹால் சாப்பிட்றாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க. அதனால் சின்ன பார்ட்டிக்கெல்லாம் போனால் ஆல்கஹால் பிரபலமாக எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்றாங்க. அது எல்லாமே தப்பு. ஆல்கஹால், சிகரெட் ப்ரெக்னென்ட் டயத்தில் எடுத்தால் நிச்சயமாக குழந்தைக்கு ஒரு ஊனம் ஏற்படும். அதே போல் ப்ரெக்னென்ட் டயத்தில் எந்த ஒரு மேஜர் ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் பார்த்துக்கணும். குழந்தை வயத்தில் இருக்கும்போது குழந்தைக்கிட்ட பேசணும். நம்ம பாட்டு கேட்குறோம், நமக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, இல்லை நம்ம ஸ்லோகம் படிக்கிறோம், இல்லை கோயிலுக்கு போகிறோம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்ம அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தணும். ஏன்னா குழந்தையோட காது, குழந்தையோட மனசெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னா பெரும்பாலுமான குழந்தைங்க நல்ல குழந்தைங்களாக பிறக்கும். சில சமயம் வம்சாவளியிலேயே வியாதிகள் வரும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வலிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வியாதி, பார்க்கின்சன்ஸுங்கிற ஒரு நரம்பியல் வியாதி, இதெல்லாம் வம்சாவளியிலேயே வரும். அந்த மாதிரி வம்சாவளியில் வரும்போது அப்பாவுக்கு இருக்கா, தாத்தாவுக்கு இருக்கா, முப்பாட்டனுக்கு இருக்கா, இல்லை பெரியம்மா பெரியப்பாவுக்கு இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்டு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி நமக்கு பரவாயில்ல, நம்ம குழந்தைய வந்தால் பாதிப்போடு இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னா சரி, தைரியமாக குழந்தை பெற்றுக்கோங்க, டாக்டர்கிட்ட வாங்க. என்னென்ன இருக்கோ எல்லா வியாதிகளுக்கும் ஓரளவுக்கு வைத்தியம் உண்டு. நரம்பியலில் நிறைய ரிசர்ச் இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வியாதிகளுக்கும் தீர்வு கிடையாது, ஆனால் முக்கால்வாசி வியாதிகளுக்கு உண்டு. குழந்தை நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால் எப்படி ஜாதகம் பார்த்து மேட்ச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு ஜெனட்டிக் ப்ரொஃபைல் பார்த்து மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு அது சாத்தியம், எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.